வயதான முதியவர்களுக்கு ஏற்படும் எலும்பு தேய்வு, மூட்டு வலி, தோள்பட்டை இறுக்கம், முதுகுவலி, முடக்குவாதம் உள்ளிட்ட பல்வேறு நோய்களுக்கு அறுவை சிகிச்சை இல்லாமல் ஊசி மூலமாகவே தீர்க்கும் புதிய மருத்துவ முறையை கையாளும் பெத்தேல் மருத்துவமனை. கோவை காந்திபுரம் நூறடி சாலையில் பெத்தேல் மருத்துவமனை செயல்பட்டு வருகிறது. இம்மருத்துவமனையில் எலும்பியல் நிபுணராக டாக்டர் சாமுவேல் அனந்தராஜ் சிறிய அளவிலான ஊசிகள் மூலம் பெரிய அறுவை சிகிச்சைகளை தவிர்க்கலாம், எவ்வாறான சிகிச்சைகளுக்கு இந்த முறை கை கொடுக்கின்றது என செய்தியாளர்களை சந்தித்து தெரிவித்தார். அப்பொழுது அவர் கூறுகையில், எலும்பு முறிவு, மூட்டு வலி மற்றும் ஆறாத புண்களுக்கான சிகிச்சையில் புதிய முறைகளை பயன்படுத்தி அதில் வெற்றி கண்டுள்ளதாகவும், பெரிய அறுவை சிகிச்சை, நீண்ட நாள் உள்நோயாளி, நீண்ட கால சிகிச்சை என்னும் பயத்தை முற்றிலும் இந்த சிகிச்சை முறை மாற்றியுள்ளது என தெரிவித்தார். ஹைட்ரோஜன் மற்றும் ஆக்சிஜன் மூலமாக முதுகுத்தண்டு பாதிக்கப்பட்டவர்களுக்கு சிகிச்சை அளிக்கும் போது வயதானவர்கள் கூட குறைந்த நாட்களில் குணமடைகின்றனர் எனவும், இதற்காக சிகிச்சையை முகர்ஜி முறை என்று கூறப்படுவதாகவும், இந்த முறை சிகிச்சையில் மூட்டுவலி, தோள்பட்டை இறுக்கம், கழுத்து, முதுகுவலி, பாதவலி, தசைநார் மற்றும் குருத்தெலும்பு காயங்கள், முடக்குவாதம், சரவாங்கி உள்ளிட்ட பல்வேறு பிரச்சனைகளுக்கு தீர்வு காண முடிகிறது என தெரிவித்தார். இத்தகைய சிகிச்சைகளில் குறைந்த அளவு மருந்துகளுடன் ஊட்டச்சத்து மாத்திரைகளை வழங்குவதுடன் மூட்டு இடைவேளையில் ஓசோன் எனப்படும் சிகிச்சை அளிக்கப்படும். இத்தகைய சிகிச்சையானது இரத்தத்தை ஓசோனுடன் சிகிச்சை செய்து மீண்டும் செலுத்தப்படும் ஊசி மூலமாக புதிய திசுக்களை அவை உருவாக்குவதால் நோயாளிகளுக்கு வலிகளை முற்றிலும் நீக்கி உடனடியாக அவர்களின் உடல்நிலையில் முன்னேற்றம் ஏற்படுவதாக கூறினார். மேலும் ஹைட்ரோஜன் தெரப்பி முறைகள் மூலமாக நீரிழிவு மற்றும் இரத்த குழாய் சிக்கல்களால் ஏற்படும் ஆழமான மற்றும் ஆறாத புண்களில் ஏற்படும் நோய் தொற்றை குறைத்து இரத்த ஓட்டத்தை மேம்படுத்தி விரைவில் அவர்கள் குணமடைய செய்வதாக தெரிவித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.
வணக்கம். ஸோ இன்னைக்கு நாங்கள் உங்களுக்கு விளக்க இருக்கிற அந்த ட்ரீட்மெண்ட் பற்றி சொல்லணும் அப்படின்னா, நீண்ட நாள் வலி, இதுக்கு வந்து ஒரு இப்பொழுது ரீசெண்டாக ஒரு புதிய சிகிச்சை முறையை நாங்கள் பயன்படுத்திட்டு வரோம். ஸோ இதோடைய என்னென்ன ட்ரீட்மெண்ட் மொடாலிட்டிஸ், என்ன எந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் செய்யலாம் அப்படின்னா, ஒன்று வந்து பெயின் போர்ட்டல் பிளாக்ஸ், செகண்ட் வந்து நம்ம ஹைட்ரஜன் அண்ட் ஓசோன் வச்சு சேர்ந்து செய்கிற ஹைட்ரோசோன் தெரப்பி, அதன் பின்பாக அந்த ஓசோன் வச்சு நம்ம பிளட்ல செய்யக்கூடிய ஆட்டோ ஹீமோதெரப்பி, மூட்டுகளில் செய்யக்கூடிய ஆர்த்ரோடயாஸ்டிசிஸ் மற்றும் ப்ரோலோதெரப்பி. ஸோ இந்த வகையான ட்ரீட்மெண்ட் மூலமாக நம்ம எந்த மாதிரி நோய்களை நம்ம ட்ரீட் பண்ணலாம், எந்த மாதிரி அஹ், பிரச்சனைகளுக்கு நம்ம ஒரு தீர்வு காணலாம் அப்படின்னு சொன்னோம். முதல்ல முதுகுத்தண்டில் ஏற்படக்கூடிய ஃப்ராக்சர்ஸ், அதாவது கம்ப்ரெஷன் ஃப்ராக்சர்ஸ் என்று சொல்லக்கூடிய முதுகுத்தண்டில் ஏற்படக்கூடிய ஃப்ராக்சர்ஸ், இது குறிப்பாக முதியோர்களுக்கு ஏற்படுகிற ஒரு பிரச்சனை. ரெண்டாவதாக யூஸ்வலாக இப்போ முதியவர்கள் அஹ், தவறி கீழே விழுகும்போது இடுப்புல அவங்களுக்கு ஃப்ராக்சர்ஸ் ஏற்படுறதுக்கு சான்ஸ் இருக்கு. அதுல ஒன்று வந்து ட்ரொகான்ட்ரிக் ஃப்ராக்சர்ஸ், இன்னொன்று வந்து நெக் ஆஃப் ஃபீமர் ஃப்ராக்சர்ஸ்ன்னு சொல்றது. இதுல ஒரு வகையான இந்த ஃப்ராக்சருக்கு வந்து ஆப்ரேஷன் இல்லாமே நம்ம ஊசிகள் மூலமா அவர்களை மொ அந்த நாள்லயே ந- நின்று நடக்கக்கூடிய அளவுக்கு நம்ம அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்க முடியும். இதனால நீண்ட நாள் அஹ், படுக்கை விடுதி, அப்புறம் ரொம்ப நாள் ஆகக்கூடிய ட்ரீட்மெண்ட் எல்லாத்துக்கும் அவங்கள நம்ம ப்ரிவென்ட் பண்ணலாம். அது மட்டும் இல்லாம நீண்ட நாள் பெட்ல இருக்கவங்களுக்கு, சுகர் இருக்கிறவங்களுக்கு, ஆஹ் இரத்த குழாயில ஏற்படுகிற பிரச்சனையில உள்ளவங்களுக்கு ஏற்படக்கூடிய அல்சர்கள், அதாவது ஆறாத ஆழமான புண்களுக்கும் இந்த ட்ரீட்மெண்ட் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கு. ஆஹ் எங்கள்கிட்ட இருக்க சில பேஷண்ட்ஸ்லாம் ஒரு ரெண்டு ரெண்டரை வருஷமா, அஞ்சு வருஷமா, எட்டு வருஷமா ட்ரெஸ்ஸிங் பண்ணி புண்ணு ஆறாம இருக்கிறவங்களுக்குலாம் ஒரு ஒன்றரை மாசத்துல இருந்து நாலரை அஞ்சு மாசத்துல அவங்களுடைய புண்ணு வந்து அறுவை அறுவை சிகிச்சை இல்லாம அது ஆறி இருக்கு. அதனுடைய டெஸ்டிமனிஸும் நாங்கள் வச்சிருக்கோம். ஆஹ் உங்களுக்கு அதை நாங்கள் ப்ரீஃப் பண்றோம். ஒரு சின்ன ஒரு ஒன் மினிட் வீடியோஸ், ஆடியோஸ் வச்சிருக்கோம். இது இல்லாமல் நீண்ட நாள் இருக்கக்கூடிய வலி, முதுகு வலி, அஹ் கழுத்து வலி, அப்புறம் தோள்பட்டை இறுக்கம், இடுப்பு வலி, அஹ் பாதத்துல ஏற்படக்கூடிய வலி, மூட்டுல ஏற்படக்கூடிய வலி, இது எல்லாத்துக்குமே இந்த ட்ரீட்மெண்ட்ஸ் இதை நம்ம கம்பைன் பண்ணி செய்கிறோம். இதோட கூட எம் ரெஜிம், அதாவது முகர்ஜி முறை என்று சொல்லப்படக்கூடிய அந்த முறையின் மூலமாக சிறிய அளவு மருந்துகளும் அதோடு கூட ஊட்டச்சத்துக்கு தேவையான மா- மாத்திரைகளும் நம்ம சேர்ந்து கொடுக்குறப்போ ஒரு ஒரு நல்ல ஒரு ஒரு காம்ப்ரிஹென்சிவ் அப்ரோச்னால நம்ம ஒரு நல்ல ஒரு ரிசல்ட்ஸ் வந்து பேஷண்ட்ஸ் கிடைக்குது.